கிரிமகள் நந்தினி புவியெனும் மேதினி மகிழ்வுறவரம் தரும் சங்கரியே. புதுமைகள் யாவும் நிறைந்த வினோதினி நந்தன் துதித்திடும் அந்தரியே. அழகிய விந்திய கிரிசிகரங்களில் அன்பு ததும்பிட ஆள்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே. விஷ்ணுவின் பெருமையில் விரிபவளே, நிதம் வெல்பவர் தொழுதிடும் வைஷ்ணவியே. பகவதியே சிவன் அகநிதியே, ஜெகம் என்னும் குடும்பம் படைத்தவளே. மிக மிக அரியதும் பெரியதுமாகிய செயல்களினால் அருள் புரிபவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே. இமை விழி இமையா அமரரின் மேல் வர மழையினை பொழியும் உமையவளே. தீயவர் அனைவரை வெல்பவளே, அவர் தீமொழியாவும் பொறுப்பவளே. மூவுலகங்களை காப்பவளே, மனம் பூப்பவளே, வினை தீர்ப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே. சங்கரனுக்கொரு இன்பம் அளித்திடும் மங்கையளே வெண்கடல் மகளே. ஒலிகளில் ஆசை மிகுந்தவளே, கொடும் அசுரரிடம் சினம் கொண்டவளே. எனதரும் அம்மை ஜெகம் தொழும் அம்ப கதம்பவனத்திலெழுந்தவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடையெழிலே மலைமகளே.
புன்னகையை தினம் பொழிபவளே, மதுரசமென இனிமை தருபவளே, சிகரமுயர்ந்திட ஓங்கும் இமாலய மத்தியில் ஆலயம் கொண்டவளே, மதுகைடவரை மயக்கிய உருவே ராசலீலை செய்யும் ரஞ்சனியே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. ஒரு சத துண்டென கஜமுகன் மண்டையை துண்டென விண்டு பிளந்தவளே, முண்டனின் அங்கம் விளங்கும் துதிக்கையை துண்டுகளாக்கி அறிந்தவளே, தண்டமெனும் உன் பொங்கும் கரங்களில் சண்டன் முண்டனை கொன்றவளே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கஜமென எழும் பகை தலையை அறுத்திடும் சிம்மமென சுடர் சக்தியளே, போரினிலே எதிர் யாவும் வதைத்திட பேரிரையாற்றல் படைத்தவளே, நன்கு விசாரணை செய்யும் சிவன் தன்னை பகையிடம் தூதா செய்தவளே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. தீய வினைகளை சாய்ப்பவளே, மனம் ஏறிடும் தீமையை காய்ப்பவளே, தீய நினைப்புடன் பாயும் பகைவர்கள் மாய எழுந்திடும் மாயையளே, சரணடையும் பகை மனைவியர் வீரர்கள் யாவர்க்கும் அபயம் தருபவளே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. திரிபுவனத்திலும் எதிரி கழுத்தினில் சூலம் நிறுத்திடும் சூலினியே, துமி துமி துந்துபி ஒலியினில் கொடியவர் சேனையை கதறிடச் செய்தவளே, ஹூம் எனும் மந்திர ஒலி எழும் கணமதில் தூம்ரலோச்சனனை கொன்றவளே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
செந்நிற குருதியை பெருகிடும் அசுரரை கொன்றிட குருதியை காய்த்தவளே. சும்பனி சும்பரின் சமரெழும் உதிரம் பூத பேய்கள் பெற தந்தவளே. யுத்த களத்தினில் வில்லை வளைக்கையில் சத்தமிடும் கடகத்தினளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. பொன்னிற செந்நிற அம்பினை எய்திடும் கொம்பசுரர்களை கொன்றவளே. படை சதுரங்கம் எனப் பிரிவெங்கும் எதிர்க்கும் அரங்கினில் எழுபவளே. பல தலை எங்கும் இறைந்திட பொங்கி பெரும் சதுரங்கம் அமைப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. ஜெய ஜெய என்று ஜெகம் துதி செய்திட என்றும் ஜெயத்தினை சேர்ப்பவளே. பண பண என்று சலங்கை குலுங்க சிவன் மனதை நிதம் ஈர்ப்பவளே. நல்லிசை நாட்டியம் நாடகம் என பல கலையிலும் உள்ளம் ஆர்ப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. இன்ப சுகந்தம் கலந்து வழங்கிடும் இந்திரனின் எழில் நந்தவனம் தங்கி மலர்ந்த மலர் தரும் காந்தியை தங்க முகந்தனி கொண்டவளே. வெண்ணமுத கடல் தோன்றி இராவரும் சந்திரன் போன்ற முகத்தினளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. பற்றி படர்ந்து உருண்டு புரண்டு கரங்கள் கலந்து அமைந்திடுமோ மற்றமரில் கடும் மல்லருடன் பெரும் யுத்தம் புரிந்திடும் கொற்றவையே. சுற்றி சுழன்று விரைந்து சுழன்றிடும் வண்டுகள் போல் கருவிழியழகே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
அல்லிகள் புள்ளிகள் துள்ளி அரும்பிடும் மல்லிகை போன்ற மலர்களினை மெல்ல தொடுத்திடும் பல்வகை ஜாதியின் வல்லிகள் சூழ அமர்ந்தவளே. பல்லவமாம் நிறம் மெல்லிய செந்தளிர் நல்வடிவே அழகிய லலிதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. எப்பொழுதும் மத நீரை பெருக்கிடும் யானைகளின் இறையானவளே. முப்புவியின் நகை சந்திரன் சுடரென தோன்றிய அரசிளங்குமரியளே. பெண்கள் மனத்திலும் மோகம் எழுப்பிடும் மன்மத ராஜகுமாரியளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கமலதளத்தினை ஒத்த எழில் மிகு காந்தி சுடர்ந்திடும் நெற்றியளே. கலைகளும் பல பல நிலவும் விலாசம் என புகழ் ஏற்கும் கலாநிலையே. நெஞ்சில் மகிழ்வினை தந்து நடந்திடும் மென்னடை அன்ன குலத்தினளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. வண்டுகள் வந்து குவிந்து அமர்ந்து முகர்ந்திட மொய்த்திடும் பங்கயம் போல் மென்கருங்கூந்தல் விரிந்தெழும் சிரசினில் பகுள மலர்தனை பூண்டவளே. சினம் மிக உடைய வனமகளிர் இடை சார்ந்த குணத்துடன் திகழ்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கரமதில் விரல் நடும் புரிகையில் வரும் ஒரு முரளியின் குழலொலி அதனாலே கூவிடும் குயிலினை வெட்கமுறச் செய்யும் தேவியளே எழில் தேன் குழலி. வேட குலத்தினர் மாதர் அமைத்திடும் எழில் மலையில்லம் வாழ்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
பொன் திருவடியாம் உன் திருவடியில் தேவர் வணங்கி பணிந்திடுவார். அச்சமயம் அவர் உச்சியில் மகுட முத்தொளி உன் தாழ் மீது விழும். மணி ஒளியாம் அதை மதி ஒளியாக்கிடும் திருவடி நகங்கள் கொண்டவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. கனகாசலமெனும் பொன்மலை அதனை வென்றது ஐராவதமாகும். ஐராவதமெனும் இந்திர யானையின் மத்தகம் கடினம் உடையதுவே. அழகிய மத்தகம் உறுதியை போலொரு கடின கொங்கையை கொண்டவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. இடையணி அதிசய வெண்பட்டொளியால் மதியொளி மங்கிடச் செய்பவளே. அமரரை காப்பவன் சமரினில் வெல்பவன் சிவன் மகனின் தாயானவளே. பொன்னென மின்னிடும் தன்கடல் நீரினில் மண்ணுலகத்தை நனைப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. ஆயிரம் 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 கதிருடன் சூரியன் ஆயிரம் சுடர் விடினும் ஆயிரம் கரமகமாயி உன் ஒளிமழை அத்தனை ஒளியையும் வென்றிடுமே. சுரர் முனிவோரின் தவத்தினை ஒத்த தவத்தினர் உள்ளில் வசிப்பவளே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. அனுதினம் உன்றன் பத கமலத்தை துதிப்பவர் நெஞ்சினில் வாழ்வதனால் அன்னவர் திருமாலாகாரோ கமலா நிலையே கருணா நிலையே. உனது பதத்தினை பரமபதம் என எண்ணிடும் எண்ணம் போதாதா. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே.
இந்திரநாயகி கொங்கை செழிப்பினை என்று நினைப்பினில் கருதாமல் இந்திரநாயகி கும்பநகில்களை வருடும் சுகத்தினை கருதாமல் பணிபவர் நாவினில் கலைமகள் நடமிட அருள்பவளே சரணம் சரணம். ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. உனது முகத்தொளி சந்திர மண்டலம் முழுவதும் ஒளி தர வல்லதுவே. அதனை விடுத்தேன் தேவமங்கையர் சந்திர ஒளியை நாடுகிறார். இதுவும் உன்னருள் லீலையென நான் எண்ணுகிறேன் நின் தாழ் சரணம். ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடை எழிலே மலைமகளே. தயை உருவாகிய உமையவளே உன் கருணையை நானும் பெற வேண்டும். தக தகவெனும் என் தாபமும் விலகிட அது பெரும் வழியை காட்டிடுமே. ஜெகஜனனி திரு உளம் போல் அருள்வாய் சங்கரியே சரணம் சரணம். ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி குழல் சடைகெழிலே மலைமகளே.